இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தை கலைஞர் அவர்களுடைய எழுத்தில் விளைந்த ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார் அந்த படத்தில் சாதி ஒழிப்பு குறித்த மைய கருத்து அடிநாரமாக இருந்திருக்கும் எப்போதுமே ஒரு கருத்தை செயற்கையாகவோ இயற்கையாகவோ நம் மீது வரித்துக் கொள்ளுகிற போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகம் அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் நடித்த அந்த ஒரே திரைப்படம் ஒரே ரத்தம் திரைப்படம் கூட மிகப்பெரிய தாக்கத்தை என்னுள்ள ஏற்படுத்தியது எப்போதாவது தலைவர் கலைஞரவர்களோடு புதிய படங்கள் வெளியிடுவதற்காக சிறப்பு வெளியீடுகள் இருந்தால் அவரோடு பார்க்கிற அனுபவம் உண்டு நானே கூட எட்டாம் வகுப்பு படிக்கிற வரை திராவிட இயக்கம் என்றால் என்ன பெரியாரார் யார் கலைஞர் யார் அண்ணா யார் என்று அறியாதவன் ஏதோ ஒரு பேச்சு போட்டிக்காக என்னுடைய தமிழாசிரியர் ஒரு தலைப்பிலே அவர் எழுதி கொடுத்த அந்த வாசகங்களை போய் அதனால் நான் பரிசு பெற்று அதற்குப் பிறகு அண்ணாவை பெரியாரை கலைஞரை அவர்கள் வாயிலாக சங்க இலக்கியத்தை திராவிட பண்புகளை எல்லாம் அறிந்து இன்றைக்கு ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக மூன்று முறை ஒன்றிய அமைச்சராக அதிலே வரக்கூடாத மிகப்பெரிய சோதனை வந்து அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மன வலிமை உள்ளவனாக நின்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம் தந்திருக்கின்ற கலை இலக்கியம் அரசியல் என்கின்ற அந்த உணர்வுதான் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம் கலையோடு இலக்கியத்தோடு சினிமாவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தாலும் கூட நான் அரசியலுக்கு வந்த தொன்னூறுகளில் பரபரப்பின் காரணமாக அதிகமான நேரத்தை சினிமாவுக்கு என்னால் ஒதுக்க இயலாமல் போய்விட்டது எப்போதாவது தலைவர் கலைஞர் அவர்களோடு புதிய படங்கள் வெளியிடுவதற்காக சிறப்பு வெளியீடுகள் இருந்தால் அவரோடு பார்க்கிற அனுபவம் உண்டு நாங்கள் பார்த்த திரையுலகமும் இன்றைக்கு இருக்கிற திரையுலகமும் நாங்கள் அனுபவித்த இசையும் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அனுபவிக்கிற இசையும் இருவேறு உலகத்தில் இருக்கின்றனமோ என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு திரையுலகம் வளர்ந்திருக்கிறதா முதிர்ச்சி அடைந்திருக்கிறதா அல்லது செல்வதைப் போல சீரடைந்திருக்கிறதா என்பதையெல்லாம் நான் மிகப்பெரிய ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளாதவன் ஆனால் காதலும் வீரமும் தமிழர்களுடைய வாழ்க்கையில் இரண்டர பின்னி இருந்தது என்பதை திராவிட இலக்கியங்கள் பாடலிலிருந்து பல்வேறு விதமான குறிப்புகளையெல்லாம் பேரறிஞர் அவர்களும் தலைவர் கலைஞரவர்களும் எழுத்தில் எடுத்துக்காட்டியிருப்பதை நாங்கள் எல்லாம் படித்து வளர்ந்தவர்கள் இன்றைக்கின்ற முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தை கலைஞர் கலைஞரவர்களுடைய எழுத்தில் விளைந்த ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார் அந்த படத்தில் சாதி ஒழிப்பு குறித்த மைய கருத்து அடிநாதமாக இருந்திருக்கும் எப்போதுமே ஒரு கருத்தை செயற்கையாகவோ இயற்கையாகவோ நம் மீது வரித்துக் கொள்ளுகிற போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகம் நானே கூட எட்டாம் வகுப்பு படிக்கிற வரை திராவிட இயக்கம் என்றால் என்ன பெரியாரார் யார் கலைஞர் யார் அண்ணா யார் என்று அறியாதவன் ஏதோ ஒரு பேச்சு போட்டிக்காக என்னுடைய தமிழ் ஆசிரியர் ஒரு தலைப்பிலே அவர் எழுதி கொடுத்த அந்த வாசகங்களை போய் அதனால் நான் பரிசு பெற்று அதற்கு பிறகு அண்ணாவை பெரியாரை கலைஞரை அவர்கள் வாயிலாக சங்க இலக்கியத்தை திராவிட பண்புகளை எல்லாம் அறிந்து இன்றைக்கு ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக மூன்று முறை ஒன்றிய அமைச்சராக அதிலே வரக்கூடாத மிகப்பெரிய சோதனை வந்து அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மன வலிமை உள்ளவனாக நின்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம் தந்திருக்கின்ற கலை இலக்கியம் அரசியல் என்கின்ற அந்த உணர்வுதான் அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் நடித்த அந்த ஒரே திரைப்படம் ஒரே ரத்தம் திரைப்படம் கூட மிகப்பெரிய தாக்கத்தை என் ஏற்படுத்தியது ஆனால் இந்த படத்தினுடைய கதை என்னவென்று நான் கேட்டேன் இந்த முன் வெளியிட்ட தகவலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல கலை இலக்கியம் காதல் வீரம் எல்லாம் தமிழர்களுக்கென்று இருக்கின்ற தனி செம்மாந்த விழுமியங்கள் எங்குற்றான் உந்தன் மகன் என குரல் கேட்ட தாய்க்கழுவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன இடம் நான் அறியேன் போர்க்களம்தான் போயிருக்கும் புலி இருந்த குகை இதுதான் என்று தன் வயிற்றை சுட்டி காட்டிய தமிழ் என்று கலைஞர் எழுதினார் அந்த கலைஞர்தான் ஏறு தழுவுதல் ஆடவருக்கு அழகு அவர் வாயில் வெற்றிலை சேறு தடவுதல் மகளிருக்கு அழகு என்று காதலையும் சொல்லியிருப்பார்